والله لولا الله ما اهتدينا ولا تصدقنا ولا صلينا فأنزلا سكينة علينا وثبت الأقدام إن لاقينا.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க முஃமினீன்களே, நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் Quran ன வ அல்லமா. உங்களில் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் Quran ஐ கற்பவர், கற்றுக் கொடுப்பவர் என்று சொன்னார். Quran தொடர்பான எல்லாமே பாக்கியமானது. Quran தொடர்பான எந்த ஒரு காரியமும் அது மேன்மையானது. Quran ஐ நாம் விளங்க வேண்டும். Quran ஷரீஃபினுடைய சூரத்துகளிலேயே சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய மகத்துவத்தை நாம் விளங்க வேண்டிய அளவுக்கு விளங்கியிருக்கிறோமான்னு யோசிக்கணும். Quran ஷரீஃபிலேயே மகத்துவமிக்க ஒரு சூரா என்று சொன்னால் சூரத்துல் ஃபாத்திஹா தான், சாதாரணமானதல்ல. அல்லாஹ் Quran ஷரீஃபிலே உம்முல் கிதாப், Quran ஷரீஃபிலே அதை திரும்ப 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 ஓதக்கூடிய 7 வசனங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்வான். சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு நிறைய பெயர்கள் இருக்கிறது. உம்முல் கிதாப், வேதத்தினுடைய சாரம் தாய் அதுதான். மொத்த Quran உடைய சாரம் தாய் என்று சொன்னால் சூரத்துல் ஃபாத்திஹா தான். திரும்ப திரும்ப ஓதப்படக்கூடியது, ஏராளமான பெயர்கள் கொண்டது. சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு நிறைய பேர் இருக்குது. சூரத்துல் காஃபியான்னு ஒரு பேர் இருக்குது. இது போதும், இது ஒழுங்கா தொழுகையில் ஓதுனா போதுமானது. ஷாஃபியான் பேர் இருக்குது, ஷிஃபாவை அளிக்கக்கூடியது. எல்லா நோய்களுக்கும், வெளிரங்கமான அந்தரங்கமான எல்லா நோய்க்கும் நிவாரணம் தரக்கூடிய சூரத்து ஷிஃபா என்று அதற்கு பெயர். புகாரில் Hadhees வருகிறது, கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை தோழர்களிலே ஒரு பெரிய கூட்டம் ஒரு பகுதியை கடந்து வந்தாங்க. அப்போ அந்த பகுதியை கடந்து வரும் பொழுது அங்கே உள்ள ஆட்கள் இவங்கள்ட்ட வந்து சொன்னாங்க, எங்கள் நாட்டினுடைய மன்னருக்கு ஒரு கடுமையான வியாதி, எவ்வளோ மருத்துவம் செய்தும் கூட அது சரியாக மாட்டேங்குது, அதனால நீங்கள் பார்த்தா நல்ல ஆட்கள் மாதிரி தெரியுங்க, அதுக்கு ஏதாவது ஒரு மருந்து இருந்தால் செய்ய முடியுமான்னு கேட்ட உடனே, அதற்கு ஏதாவது நீங்கள் காரியம் செய்ய முடியுமான்னு கேட்ட உடனே இவங்க போய் அதில் செய்த அபூ சயீத் குத்ரில்லான்னு சொல்கிறார்கள், இங்கே போய் என்ன செய்தான்னா சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி ஓதுனாங்க. இந்த மன்னருக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி அதை கொண்டு ஷிஃபாவை தேடினார். அவருக்கு பூரணமான ஷிஃபா கிடைச்சிருச்சு. அவர் பெரிய ஒரு ஆட்டு மந்தையே கொடுத்தார் என்று வருகிறது. அதற்கு பகரமாக ஒரு ஆட்டு மந்தையை, இந்த சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுனதுக்காக இவ்வளோ ஆட்டு மந்தை கிடைச்சிருக்கு, நமக்கு ஹலாலா ஹராமான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு சல்லாசனத்துல போய் நம்ம சொல்லி அவங்க இடத்துல விவரம் கேட்கிற வரை இதை நம்ம சாப்பிட முடியாதுன்ட்டு சல்லாசனத்துல கொண்டு வந்துட்டாங்க. வந்த உடனே சொன்னாங்க, நாயகமே இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு, சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி அவருக்கு இது பண்ணோம், சூரத்துல் ஃபாத்திஹா ஷிஃபாவுடைய இதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டாங்க சல்லாசன்.
அது மகத்துவம் மிக்கதுன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அதை சொன்னாங்க, முழுமையா பயன்படுத்துங்க, எனக்கும் அதுல ஒரு பங்கு தாங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல எனக்கும் ஒரு பங்கு அந்த ஆட்டுல இருந்து எனக்கும் ஒரு பங்கு தாங்கன்னு கேட்டாங்க. எனவே Quran இலே ஷிஃபாவுடைய ஆயத்துகளிலேயே மகத்துவமிக்க ஒரு சூரா இருக்குதுன்னா சூரத்துல் ஃபாத்திஹா. சூரத்துல் ஃபாத்திஹா வந்து Quran ஷரீஃபில் எந்த ஆயத்தும் ஒன்று மக்காவில் இறங்கியிருக்கும், அது மதீனாவில் இறங்கியிருக்கும். ஆனா சூரத்துல் ஃபாத்திஹா மாத்திரம்தான் அது மக்கி மதனி, மக்காலையும் இறங்கியிருக்குது, மதீனாலையும் இறங்கியிருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய ஹயாத்துல எந்த ஒரு தொழுகையிலையும் கூட சூரத்துல் ஃபாத்திஹா இல்லாமல் ஒரு தொழுகை இல்லை. லா ஸலாத்து இல்லாமல் ஃபாத்திஹத்துல் கிதாப். சிலதுக்கு மாற்று இன்னொன்று இருக்குது, இது ஓதனா போதும், இதை செய்தா போதும்னு இருக்குது. சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு மாற்று ஒன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைக்கவே இல்லை. எந்த தொழுகையோ ஃபர்தோ நஃபிலோ எந்த தொழுகையா இருந்தாலும் சூரத்துல் ஃபாத்திஹா இல்லாமல், அதனால்தான் திரும்ப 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 ஓதக்கூடியது என்று சொன்னால் அது திரும்ப திரும்ப Quran ஷரீஃபிலே ஓதப்படக்கூடிய ஒரு மகத்துவம் மிக்க. அதாவது அல்லாஹ் திரும்ப ஓதக்கூடிய 7 வசனங்களை கொடுத்தான் என்று சொன்னதோடு மாத்திரமல்ல, ஒரு Quran இல் அதை மகத்துவமிக்க Quran ஐ தந்தேன் என்று சொல்கிறான். Quran தான் எல்லாமே என்றாலும் கூட சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு அல்லாஹ் தஆலா தனி ஒரு மகத்துவம் கொடுத்து அதற்குண்டான கண்ணியமான ஒரு Quran ஐ உங்களுக்கு தந்தோம் என்று அதை சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். இது வந்து திரும்ப திரும்ப ஓதக்கூடியதுங்கிறதுல வந்து பலவிதமான நிலைகள். ஒன்று தொழுகையில ஓதுறது என்பதா நம்ம பார்க்கிறோம். இது மாதிரி வானத்திலிருந்து 2 தடவை திரும்ப வந்துச்சு, மக்கான தடவை மதீனான தடவை திரும்ப வந்துச்சு. அது மாதிரி சூரத்துல் ஃபாத்திஹா வந்து 2 பகுதியா பிரிக்கிறாங்க. 2 பகுதியா. ஒண்ணு என்னன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய மகத்துவம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இதுவரை அல்லாஹ்வை புகழ்வது. ஒன்று அல்லாஹுவை எப்படி புகழ வேண்டும் என்றும் சொல்லித் தருகிறான். இன்னொரு பார்ட் என்னன்னு சொன்னா அல்லாஹ்விடத்தில் எப்படி துஆ செய்வது அதை கற்றுத் தருகிறான். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீமிலிருந்து அதுல 2 பார்ட்டுன்னு எழுதுவாங்க. ஒன்று இறை புகழ், இன்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வதை கற்றுக் கொடுப்பது. அதனாலதான் தலீமுல் மஸ்அலா, அல்லாஹ்விடத்தில் எப்படி நாம் கேட்க வேண்டும் என்று நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு சூறாவாகவும் சூரத்துல் ஃபாத்திஹா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க. யா ரசூலல்லாஹ் அப்ஷிர் பி நூரைன், அல்லாஹ் உங்களுக்கு 2 பிரகாசத்தை கொண்டு சோபனம் சொல்லியிருக்கிறான்னு சொன்னாங்க. வாழ்க்கையில 2 விதமான நூறானியத்தை கொண்டு அல்லாஹ் சோபனம் சொல்லியிருக்கிறான். ஒன்று சூரத்துல் ஃபாத்திஹா, இன்னொன்று ஹவாத்தீம் சூரத்துல் பக்ரா. சூரத்துல் பக்ராவுடைய கடைசி ஆயத்து, கடைசி 3 ஆயத்துகள், இந்த இரண்டும் உங்களுக்கு உண்டான மகத்துவமிக்க பிரகாசம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னதாக பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, அதனால இந்த சூரத்துல் ஃபாத்திஹாங்கிறது இருக்கிறதே எல்லா நிலையிலும் மேன்மையானது, எல்லா நிலையிலும். சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய அசலே இஹ்தினா, ஹிதாயத்தை தாய் என்று அல்லாஹ்விடத்தில் கேட்பதுதான். மனித வாழ்க்கையினுடைய நோக்கமே ஹிதாயத்து தான். ஹிதாயத் என்று சொன்னால் 4 விதமான அர்த்தம் இருக்கிறது என்று நாம பைதாய் ரஹ்மத்துல்லாஹி அவர் ரொம்ப விளக்கி சொல்லுவாங்க. அதுல ஒண்ணு என்னன்னு சொன்னா, ஹிதாயத்துன்னா ஒரு நேரத்துல இது எப்படி பேசுறது, எப்படி பார்க்கிறது, எப்படி விளங்குறது என்பதிலிருந்து எப்படி சொல்றது, அது ஒரு ஹிதாயத்.
ஒரு விஷயத்தை பார்க்கிறோம், எல்லா மனசுலையும் படுறது சரியா இருக்கணுங்கிறது இல்லையே. ஹிதாயத் இருந்தால் அதை பார்வை சரியாக இருக்கும், அதை பற்றிய பேச்சு சரியா இருக்கும், அதை பற்றிய சிந்தனை சரியா இருக்கும், அதை பற்றி அணுகுவது சரியா இருக்கும், ஒரு விஷயத்தை முடிவு செய்வது சரியா இருக்கும். நம்முடைய அறிவில் ஆரம்பித்து Quran உடைய ஞானம் பெறக்கூடிய அந்த வழி வரை எல்லாம் ஹிதாயத்தில் உள்ளடங்கும் என்று சொல்வார். ஹிதாயத்தை கொண்டு சிறந்த துன்யாவும் கிடைக்கும், சிறந்த ஆகிரத்தும் கிடைக்கும் என்று நம்ம பைலாய் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஹிதாயத்துக்கு விளக்கு எழுதுவான். சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய ஒட்டுமொத்த ஒரு துஆவினுடைய நோக்கம்ங்கிறது ஹிதாயத்து தான். அருமையான பெருமக்களே, அதனால இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை அதிகமாக நம்ம ஓதணும். திரும்ப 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 ஓத வேண்டியது நல்லா சொல்றாங்க இல்லையா? சில பெருமக்கள் சொல்றாங்க, 40 தடவை ஏதாவது ஒரு நேரத்துல இடையில பேச்சுக்கள் இல்லாம ஒரு 40 தடவை சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிட்டு வந்தாங்கன்னா எல்லா விதமான ஹைராத்துகளுடைய திறப்பு வாசல் என்று எழுதுகிறார். அதாவது Quran லேயே ஃபாத்திஹா அதுக்கு பெயர், ஆனா ஃபாத்திஹாங்கிற வாசகம் Quran ல இல்லை, அந்த சூரத்து ஃபாத்திஹாவில் இல்லை. Quran ல அப்படியே ஒரு 3 சூறா இருக்குது. ஃபாத்திஹா எந்தெந்த சூறாவுக்கு பெயர் இருக்குதோ அது தொடர்பானது அதுல இருக்கும். சூரத்துல் பக்கரா இருக்குதா, அதுல மாட்டை பத்தி வருது, பக்கராங்கிற வார்த்தையும் வருது, எந்த சூறாவா இருந்தாலும். ஆனா 3 சூறாவுல சூரத்துல் ஃபாத்திஹா பேரு, உள்ளுக்குள்ள ஃபாத்திஹாங்கிற பேர் இல்லை. அது மாதிரி இஹ்லாஸுன்னு பேரு குல் ஹுவல்லாஹுக்கு, உள்ள இஹ்லாஸுங்கிற வார்த்தை கிடையாது. அம்பியான ஒரு சூறா இருக்குது, நபிமார்களை பற்றி எல்லா செய்தியும் இருக்குது, ஆனா அம்பியாங்கிற வார்த்தை அந்த சூரத்துக்குள்ள இல்லை. அதனால இது நிறைய பெயர்களை உள்ளடக்கியதுன்னு எழுதுறாங்க, எல்லா மகத்துவத்தையும் உள்ளடக்கியது. ஒரு 40 தடவை தினந்தோறும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல வேறு பேச்சுக்கள் இல்லாமல், எடை பேச்சு இல்லாமல் 40 தடவை ஓதி அதை கொண்டு துவா செய்யும் பொழுது அதனுடைய மகத்துவம் மிக்க உன்னதமானது என்று பெருமக்கள் தங்களுடைய அனுபவத்தில் சொல்லி காமிப்பாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா Quran ஐ நேசிப்பவர்களாய், ஓதுபவர்களாய், அதை விளங்குபவர்களாய், அதனுடைய நூறானியத்தை கொண்டு வாழ்க்கையில் பயன்பெறுபவர்களாய். ஒரு வார்த்தை சிந்திச்சார் மாரிசு புகையில். மாரிசு புகையில் என்ற ஒரு வார்த்தை, அலக் என்ற ஒரு வார்த்தை, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி கலக் கலக்கல் இன்சான மின் அலக், அந்த ஒரு அலக்குங்கிற வார்த்தையை தான் சிந்திச்சார். பெரிய ஃபாதிரியா இருந்தார், பெரிய நிலையில இருந்தார், பெரிய ஆராய்ச்சியாளராகி தமிழ்ல கூட அதனுடைய நூல் வந்திருக்குது, மாரிஸ் புகையிலுடைய நூல். அந்த அலக்குங்கிற வார்த்தையினுடைய ஆய்வு தான் அவரை இஸ்லாத்துக்கு கொண்டு வந்துருச்சு. அதனால Quran தொடர்பான எல்லாம் பாக்கியமானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நூறானியத்திலிருந்து துன்யாவிலும் ஆகிரத்திலும் நிறைந்த பயன் தரக்கூடிய நன்மக்களாக, நம்முடைய கல்வை பரிசுத்தப்படுத்தக்கூடிய ஒன்றாக அல்லாஹ் அதை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.